உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணை அறிக்கையும் அடுத்த கட்ட நகர்வுகளையும் அடுத்த வருடம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற நினைவு நாள் அனுஷ்டிப்பதற்கு முன்னர் வெளிப்படுத்த வேண்டும் என்று அர ஜனாதிபதி கண்டிப்பான உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கின்றார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்புடைய ஜனாதிபதி ஆணைக்குழுவின் முழுமையான இறுதி அறிக்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய முக்கிய அதிகாரியாகவும் அதனுடைய பணிப்பாளராகவும் இருக்கக்கூடியவர்கள் இந்த விடயம் தொடர்பில் தீவிர விசாரணை செய்து வருவதாகவும் இந்த அறிக்கையினுடைய தன்மைகளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல போகின்ற வேலைகளில் அவர்கள் தீவிரம் காட்டியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஒரு விடயம்தான் இந்த இடத்தில் கூற வேண்டும். நேற்றைய தினம் அனுரகுமார திசாநாயக்கவை எச்சரிக்கிறேன் என்று நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டார். இன்னும் இரண்டு வாரங்களில் ஒருவேளை வருகின்ற நத்தார் பிறப்பு கொண்டாட்டங்களின் போது கிறிஸ்தவ மக்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி இந்த அறிக்கையினூடாக வெளிப்படுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எது எப்படி இருக்கின்றதோ, பலர் புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு வாய்ப்பில்லை, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற போது பிள்ளையான் உள்ளே இருந்தார், வெளியே இல்லை, வெளியே இருந்தார், உள்ளே இல்லை என்றெல்லாம் முன்னுக்கு பின் முரணாக செய்திகளுக்காக சிலர் கூவிக்கொண்டிருக்கின்றார்கள். எது எப்படி இருக்கிறதோ தெரியாது. ஆனால் ஒரு விடயம் மட்டும் உண்மை, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அறிக்கை இன்னும் இரண்டு வாரங்களில் வெளியிடுவதற்கு அரசு திட்டமிட்டிருக்கின்றது. அந்த அறிக்கை தற்போது அந்த அறிக்கை தற்போது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தப்பட்டிருக்கின்றது. அந்த அறிக்கையினுடைய தன்மைகளை பார்க்கின்ற போது மிக முக்கியமான விடயங்கள் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறமைதான் இங்கு குறிப்பிடத்தக்கது. நேற்றைய விடயம் தொடர்பில் நாம் ஒரு விடயத்தை கூறியிருந்தோம். அரச புலனாய்வு துறையினர் இதனை முறையான வகையில் வழிநடத்தவில்லை, இரட்டை நிலைப்பாடு எடுத்திருப்பதாக. ஆனாலும் கூட அவர்கள் தரப்பிலிருந்து ஒரு தெளிவுபடுத்தல் தகவல் ஒன்று வெளியாகி இருப்பதாக கொழும்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. அந்த நேற்றைய போராட்டம் தொடர்பில் முழுமையான அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அறிக்கையிலே ஜேவிபியினுடைய மத்திய குழு இந்த விடயங்களை அரசியலாக்க வேண்டாம், அது அரச புலனாய்வு புலனாய்வு போலீஸ் துறையெல்லாம் ஒரு கட்டங்களாக அவர்களாக இயங்கட்டும் என்றெல்லாம் அவர்கள் குறிப்பிட்டதன் அடிப்படையில் இந்த விடயங்கள் அரசியலாக்கப்படவில்லை என்றும் கொழும்பு தகவல்கள் கூறுகின்றன. எது எப்படி இருக்கின்றதோ, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்பட போகின்றது. பசில் ராஜபக்ச திடீரென நோய்வாய்ப்பட்டு அவர் வர முடியாது என்று கூறியிருக்கிறார். கோட்டபாய ராஜபக்ச நாட்டுக்குள் இருக்கிறார். இராணுவ அதிகாரிகளுடைய கைதுகளும் அடுக்கடுக்காக இடம்பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஜனாதிபதி கூறிய விடயம்தான், குற்றச்சாட்டுகளோடு தொடர்பானவர்கள் இராணுவத்துக்குள்ளும் ஒளிந்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று ஜனாதிபதி கடந்த வாரம் குறிப்பிட்டிருந்தார். அவையும் இடம்பெறுவதற்கு வாய்ப்பிருக்கின்றது. கருதினால் மல்கம் ரஞ்சித் அவர்களுடைய மௌனம் என்பது இந்த இடத்தில் மிக உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டியிருக்கின்றது.